இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இவ்வளவு சீட்டுகள் வழங்கப்படும் சொல்லி ஒரு உத்தேச பட்டியலானது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு.
கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும்
அதுல தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் இன்னைக்கு பிரேமலதா சுட்டிக்காட்டி சொல்லியிருக்காங்க. அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதிமுக சொல்றாங்க.
அண்ணா, நான் எந்த மீட்டிங்லயும் இல்ல, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கன்னா. அதனால் இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கன்னா. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும். நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை, பங்கேற்கவில்லை, என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக போய்விடுங்கண்ணா.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி ரெண்டு பேருமே வரணும், உங்களோட அன்பு நண்பர் ரெண்டு பேரும் வர்றது உங்களோட விருப்பமா இருந்துச்சு. ஆனா இப்ப அவருடைய எடப்பாடி பழனிசாமிக்கான எதிரான அந்த வலுவான கருத்தை வந்து கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான். இது ஹிந்தியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டெல்லி பகுத் தூரே அப்படிம்பாங்க. டெல்லி ரொம்ப தூரத்தில் இருக்கு. அது மாதிரி தமிழ்நாடு எலெக்ஷனும் ரொம்ப தூரத்தில் இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்தில் நாம் இருக்கோம். இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், பெரும் மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடக்க இருப்பதாக நான் அறிகின்றேன். அதே போல் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில் எந்த முடிவையும் எடுப்பது எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுறதை நான் கேட்டேன். நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு, எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பொறுமை காப்போம், நேரம் இருக்கிறது.
நீங்க சொல்றீங்க இன்னும் தூரத்துல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. தேர்தல் நாளு தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் இருக்கு, இன்னும் தூரமா இருக்குன்னு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இன்னும் நூறு நாள் தான் இருக்கு, வேகமா வேலை செய்யுன்றாங்க. அப்ப நீங்க தேர்தல் வேலையை ஸ்லோவா செய்றீங்களா?
ஏன்னா தோக்க போறவங்களுக்கு எப்பவுமே அந்த பயம் வரும்னா, தோக்க போறவங்களுக்கு என்ன, திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான், இயல்பு தான். எஸ்ஐஆர்ல இருந்தே அவங்களுடைய பயத்தை நம்ம பார்க்கிறோம். தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க. சில தவறுகள் இருக்கலாம். ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான். அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்னு ரெண்டு பேரு நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்திக்கணும், அது நடக்கிறது தான். ஒன்று ரெண்டை பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி போச்சு, எஸ்ஐஆர் எப்படி ஆகி போச்சுன்னு ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வி பயம் நமக்கு தெரியுது. அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க, அவ்வளவுதான். கடைசி நூறு நாட்கள். எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு ஹனிமூனுமாங்க. இவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் ஹனிமூனாக இவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம். நூறு நாட்கள்ல அந்த ஆட்சி தூக்கி எறியப்படுவது உறுதி.
சார், மத உணர்வுகளை வச்சு அரசியல் பண்றது பாஜக தமிழ்நாட்டுல ஒருபோதும் வர முடியாது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்களே சொல்லுங்க, மத அரசியல் செய்யறது யாரு?
நாங்க கிடையாது. கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து, ஈதுக்கும் வாழ்த்து, தீபாவளிக்கும் வாழ்த்து. கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காங்க, ஈதுக்கு வாழ்த்து சொல்றாங்க, தீபாவளியை கொண்டாடுறாங்க. அவர் மத அரசியல் செய்யறாரா? இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், கிறிஸ்துமஸுக்கு மொத ஆளா போவேன், ஈதுக்கு மொத ஆளா போவேன் சொல்றவங்க மத அரசியல் செய்யறாங்களா? தமிழக மக்கள் வெட்ட வெளிச்சமாக பார்த்து விட்டார்கள். இன்னைக்கு பாருங்க, கன்னியாகுமரியில எப்பொழுதும் கூட இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம். எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழால பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த ஆண்டு திமுக போகல. ஏன் போகல? டிவிகேவை கூப்பிட்டுருக்கிறீங்க, தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டுருக்கிறீங்க அரண்மனை கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு, அதனால் நாங்கள் வரமாட்டோம்னு அவங்க ரெண்டேத்துக்குள்ள கிறிஸ்துமஸ் விழால யாரு கேக்கு சாப்பிடுவாங்கன்னு டிவிகேவுக்கும் டிஎம்கேக்கும் சண்டை. அந்த பிளம் கேக் முதல்ல நீ சாப்பிடுவியா, பிளம் கேக் முதல்ல நான் சாப்பிடுவேன் நான். அது அரண்மனை விழாவில் நம்ம பார்க்கிறோம். அப்ப யார் எந்த அரசியல் செய்யறாங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் கிறிஸ்துவ சொந்தங்களோடு இருக்கின்றோம், தீபாவளிக்கு இருக்கிறோம், ஈதுக்கு இருக்கிறோம். நாங்கள் மத அரசியலை எங்கோதும் செய்யல. கிறிஸ்துமஸ் விழாவை யாராவது இந்த மாதிரி பண்றாங்கன்னா கூட அதையும் நாங்கள் கண்டிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் எங்களையே மத அரசியல் எப்படி சொல்ல முடியும் நீங்க கேளுங்கண்ணா. அடுத்ததுங்கண்ணா,
ஆனா சில தினங்களுக்கு முன்பு ஒரு நம்பர் சொன்ன ஒரு சில அரசியல் தலைவர்களாலே வேண்டுமென்றே வெளியிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. அதுல வந்து இருபத்தி மூணு இடங்கள் தான் பாஜக இருக்குது அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்லப்படுது.
ஆனா நான் வந்துங்கண்ணா இதை யாரு டெலிவிஷனுக்கு ஃபீட் பண்ணாங்க? ஒரே நேரத்துல நானும் கூட பார்த்தேன். அஞ்சு தனியார் தொலைக்காட்சி தமிழகத்துல ஒரே நேரத்துல பிளாஷ் பண்றாங்க. ஐந்து தனியார் தொலைக்காட்சி. அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா எல்லோருக்கும் அரசியல் தெரியும், எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லோரும் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் எதுக்குள்ளேயும் நான் போக விரும்பலீங்கன்னா என்டிஏ பலமா இருக்கணும், என்டிஏ ஜெயிக்கணும், என்டிஏ திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் ஒற்றை இலக்கு, ஒற்றை கருத்தா இருக்கு. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் திரு பியூஷ் கோயல் அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். தகிலமும் வந்தாங்க, அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதே போல கூட்டணி கட்சி சில தலைவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் பொறுமையாக இருப்போம், பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க. எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் மரியாதையாக நடத்தப்பட்டு என்டிஏ ஆட்சி கட்டல் அமரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால் அந்த கூட்டத்தில் நான் இல்ல, கூட்டத்துக்கு நான் போகல, போகாத நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது.
டென்டேட்டிவா எவ்வளவு நம்பர்ஸ்ல இந்த தடவை பாஜக போட்டிங்கிறது உங்கள் விருப்பம்.
அதெல்லாம் பேசிக்கலாங்கண்ணா. அண்ணா டெல்லி பகுத் தூரே அண்ணா, நூறு நாள் இருக்குண்ணா.
ஏன்னா நீங்க நீங்க
தமிழகத்துல வந்து இவ்வளவு
பிஎல்ஏ பிஎல்ஏ நம்பர்ஸ்ல
நீங்க ஈக்குவலா
ஆ
பிஎல்ஏ நம்பர்ஸ்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோடது தேர்ட் ஹையஸ்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து கட்சி வளர்ந்துருக்குன்னு தான் பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம சீட்டு வந்து எதிர்பார்க்கலாமா?
ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை படிப்படியாக நம்முடைய தலைவர்கள் எல்லாம் உழைத்து இன்னைக்கு பூத்தை வந்து வலிமைப்படுத்தி இருக்கின்றோம். தமிழகத்தில் ஐம்பதாயிரத்தை தாண்டி பூத் லெவல் ஏஜென்ட் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல ஐயாயிரம் கம்மியா இருக்கு.
சோ இன்னைக்கு வந்து நாம எல்லா கட்சிகளோடு பூத் அளவுல போட்டி போடக்கூடிய இயக்கமாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொண்டர்கள்லாம் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். அதனாலதான் ஏற்கனவே நான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கு தெரியும். அதனால் பொறுமையாக இருப்போம். எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு. நம்முடைய ஒற்றை இலக்கு என்டிஏ ஆட்சிக்கு வரணும். பொறுமையா இருக்கணும், நேரம் இருக்கு, பக்காவா செய்யலாங்கண்ணா. வேற எங்கண்ணா?
டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் எவ்வளவு நாள் காத்திருக்கலாம் சார்? ஏன்னா அவங்க ஒரு எதிர்ப்பு மனநிலைக்கு எல்லா எல்லைக்கு வந்துட்டாங்க.
அண்ணா அவங்க சொன்னதை நானே சொல்லிட்டேன். டிடிவி தினகரன் அண்ணன் ஜனவரி முழுவதும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கூட்டம் நடக்க இருக்கு. பிரேமலதா விஜயகாந்த் அக்கா, மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா ஜனவரி ஒன்பது சொல்லியிருக்கிறாங்க, அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல இருக்கு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் நேத்து கூட்டம் போட்டு கருத்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நேரம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். யாரும் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டிய கட்டாயமோ அவசியமோ யாருக்கும் இல்லை. நல்ல ஒரு முடிவு வருங்கண்ணா.
தமிழகத்துல இப்ப காவல்துறையினருடைய கண்ணியம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. கோவையை சேர்ந்த ஒரு தலைமை காவலர் பெண்ணிடம் ஒரு சில்மிஷத்தில் ஈடுபட்டதை பார்த்திருப்பீங்க. அதே நேரத்தில் திருச்சியில ஒரு காவலர் பணியில் இருந்த போது மதுபோதையில் இருந்ததா ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா காவல்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ல காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க. நான் ஏதாச்சும் பேசினாவே எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்தாவே காவல்துறையை சப்போர்ட் பண்ணி மட்டும்தான் பேசுவார். நான் அது பாயிண்ட் இல்லைங்கன்னா, காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க. எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பதை போல காவல்துறையில் இருக்கிறாங்க. ஆனா காவல்துறையில பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். சீருடையில் இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேல கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க போலீஸ் மேனுவல்ல, எக்ஸம்பிளரி பனிஷ்மெண்ட். அப்படின்னா அந்த பனிஷ்மெண்ட் இன்னொருவருக்கு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு. அதனால் நீங்க சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள், கடுமையான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எடுப்பாங்க. அதே நேரத்தில் காவல்துறை கடுமையான பணிச்சுமையில் இருக்கிறாங்க, கடுமையான பணிச்சுமை. நான் நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கிருந்து சிக்கமங்களூர் போயிருந்தேன். எதுக்குன்னா காவல்துறையில என்னோட பிஏவா இருந்த கான்ஸ்டபிள் சுதேஷ் கினி அவருடைய மகளுடைய திருமணம். இங்கிருந்து நான் சிக்கமங்களூர் போய் அட்டன் பண்றேன். எல்லாரும் கேட்டாங்க, எதுக்கு நான் சிக்கமங்களூர் வந்தீங்கன்னு. நான் சொன்னேன், எங்கோடு காவல்துறையில கான்ஸ்டபிளா பணிபுரிஞ்சவர், எனக்கு அவருடைய பொண்ணுனுடைய திருமணம், அப்படி மட்டும்தான் என்னால கௌரவப்படுத்த முடியும், வேற எப்படி என்னால கௌரவப்படுத்த முடியாது. அவருடைய திருமணத்திற்கு அன்னைக்கு நான் எஸ்பியா இருந்தேன், இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு தனி மனிதனாக. ஆனால் நம்முடைய அதிகாரிகள் நடந்து கொள்ளுகின்ற விதமும் முக்கியம். சீனியர் ஆபீசர்ஸ் அவங்க ஒரு எக்ஸம்பிளரி லீடரா இருக்கணும். தமிழ்நாட்டில் கே விஜயகுமார் சார் போன்ற அற்புதமான மனிதர்களா இருந்திருக்கிறாங்க. அவர்களை போல லீடர்ஸ் இருக்கணும். கீழே இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் அவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். காவல்துறை சீரும் சிறப்புமாக இருக்கும். இருப்பதற்கு மீடியா நண்பர்கள் நாம் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த முயற்சி எடுக்கணுங்க அண்ணா.
அண்ணாமலை அவர்கள் சட்டமன்ற தேர்தல் போட்டியிட வாய்ப்புகள் இருக்கா?
ஓகே
எதிர்பார்க்கலாமா?
அண்ணே, டெல்லி பகுத் தூரே அண்ணா.